இறைவனிடம் இறைவன் உபதேசம் பெற்ற முக்கிய திருத்தலங்களும் உபதேசித்த இறைவனும் உபதேசம் பெற்ற இறைவனும். நற்றுணையாவது அண்ணாமலையாரே. ஓமாம்புலியூர் தட்சிணாமூர்த்தி உமாதேவிக்கு பிரணவப் பொருள் உபதேசித்தது. உத்திரகோசமங்கை பார்வதிக்கு இறைவன் வேதா கமலங்களின் இரகசியங்களை உபதேசித்தல். இந்நம்பர் அகத்தியர் வழிபாட்டு இலக்கண உபதேசம் பெற்றது. திருவுசாத்தானம் இராமர் சேது அணை கட்டுவதற்கு இத்தலத்து இறைவனிடம் மந்திர உபதேசம் ராமர் பெற்றார். முற்றுப்புள்ளி. ஆலங்குடி சுந்தரர் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு பஞ்சாட்சர உபதேசம் பெற்றார். மற்றும் ஆதிசங்கரர் குருபகவானை தரிசித்து மகாவாக்கிய உபதேசம் பெற்றார். திருவான்மியூர் அகத்தியருக்கு மூலிகை வைத்தியம் பற்றி உபதேசம் அருளியது. நற்றுணையாவது அண்ணாமலையாரே. திருவாவடுதுறை அரிக்கும் அந்தணர்களுக்கும் சிவஞான உபதேசம் செய்தல் மற்றும் போகர் முதலிய நவகோடி சித்தர்களுக்கு அஷ்டமா சித்தி அருளியது. சிதம்பரம் பைரவர் பிரம்ம தத்துவத்தை உபதேசித்தல். திருப்பூவாளியூர் நுண்முனிவர் எழுபது பேருக்கு பரஞான உபதேசம். திருமங்கலம் சௌமினி முனிவர்க்கு சாமவேதம் உபதேசம். திருக்கழுக்குன்றம் சனகர் முதலிய முனிவர்க்கு சாமவேதம் உபதேசம். திருமயிலை ஆயிரம் முனிவர்கள் அறநெறிகளை அறிவுரையாக பெற்றது. செய்யாறு வேதம் பற்றி கருப்பொருள் பற்றி தவசிகள் பலருக்கு அருளுரை. திருவெண்காடு நான்முகன் குருமூர்த்தியிடம் ஞானோபதேசம் பெற்றது. அம்பாள் பிரம்மனுக்கு பிரம்ம வித்தையை உபதேசித்ததால் பிரம வித்யாம்பிகை என்று பெயர். திருப்பனந்தாள் அம்பாள் சுவாமியிடம் ஞானோபதேசம் பெற்றது. திருக்கடவூர் பிரம்மன் ஞானோபதேசம் பெற்றது. முற்றுப்புள்ளி. திருவானைக்கா அம்பிகை ஞானோபதேசம் பெற்றது. மயிலாடுதுறை குருபகவானிடம் நந்தி உபதேசம் பெற்றது. நற்றுணையாவது அண்ணாமலையாரே. திருவாவடுதுறை அகத்திய முனிவர்க்கு பஞ்சாட்சரம் உபதேசம். தென்மருதூர் ஆயிரம் முனிவர்க்கு உபதேசம் அருளியது. முற்றுப்புள்ளி. விருத்தாசலம் இறப்பவர்க்கு இறைவன் அவ்வுயிரை தன் தொடைமீது கிடத்தி மந்திர உபதேசம் மற்றும் இறைவி தன் முந்தானையால் விசிறி விடுதல். திருப்பெருந்துறை மாணிக்கவாசகருக்கு குருத்த மரத்தடியில் உபதேசம். உத்தரமாயூரம் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி ரிஷபதேவரின் கர்வம் அடக்கி உபதேசம் செய்தது. காஞ்சி சப்தரிஷிகளுக்கு உபதேசம். திருப்புறம்பயம் சனகாதி முனிவர்களுக்கு தர்மோபதேசம். விளநகர் அருள் வித்தன் என்னும் மறையவருக்கு ஞானோபதேசம். நற்றுணையாவது அண்ணாமலையாரே. திருத்துருத்தி சிவன் பிரம்மசாரியாய் வேதத்தை தாமே சொன்னது. கரூர் ஈசன் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மந்திரத்தை சுக்கிரனுக்கு உபதேசித்தல். முற்றுப்புள்ளி. திருவோத்தூர் ஈசன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தை உபதேசித்தல். இங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையை பெற என்ன தவம் செய்தேனோ. சிவாய நமசிவமே ஜெயம் சிவமே தவம். சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும்.